அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை அமுதன் ஆஸ்ட்ரோ நேர்களே, 2025 இதுக்கான ஒரு தேவை இப்பொழுது வந்துவிட்டதா அப்படின்னா கண்டிப்பாக வந்துவிட்டதுன்னு சொல்லலாம். ஏன்னா 2024 8 மாதங்கள் கடந்து விட்டது. இந்த 8 மாதங்களில் இருக்கக்கூடிய 12 ராசிகளில் நிறையா ராசிகள் பிரச்சனையை நிறையா சந்திச்சுட்டு இருக்காங்க. ஒரு சில ராசிகள் கொஞ்சம் கொஞ்சம் தப்பிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்கள் ஜாதகத்தில் என்ன கர்மா இருக்குது, என்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறத பொறுத்து தான் நீங்கள் இன்றைக்கி நீந்து வந்துட்டு இருக்க மாதிரி. உங்கள் ஜாதகத்தில் கர்மா அதிகமாக இருந்தால் நீங்கள் கடலில் நீச்சல் அடிக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்கள் ஜாதகத்தில் கர்மா கம்மியாக இருக்குன்னா ஆற்றுல நீச்சல் அடிக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்கள் ஜாதகத்தில் புண்ணியம் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் வந்து குட்டையில் நீச்சல் அடிக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்கள் ஜாதகம் நல்லா இருக்குன்னா நீங்கள் நீரை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இந்த 2025 இந்த 5 ராசிகள் கோடிகளில் புரளப் போகிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. என்ன இவரே கோடிகளில் புரள போறாருன்னு சொல்கிறாரே நீங்கள் நினைக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு அவ்வளோ ஒரு புது விஷயத்தையும் சொல்லும். நீங்கள் எப்படி கோடிகளில் புரள போகிறீங்க, கோடிகள் அப்படிங்கிறது எவ்வளோ தூரம் சாத்தியம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒரு வருட பலன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 4 விஷயங்கள் சொல்லுவோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி. இந்த 4 பெயர்ச்சிகளும் இந்த ஆண்டு உண்டு. இந்த ஆண்டின் மத்தியமத்தில் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் நடக்கிறது. இந்த ஆண்டின் ஏப்ரல் மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு நடக்குது. அப்போ இந்த ஆண்டின் முதல் பாதியிலேயே 4 பெயர்ச்சிகள் நடக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதில் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குரு யார் யாருக்கு ரொம்ப சாதகமாக இருக்காரு அப்படிங்கிறத நம்ம மெயினாக பார்க்கணும். இதில் குரு மிகவும் சாதகமாக இருப்பது ரிஷபம், ரெண்டாவது சாதகமாக இருக்கிறது சிம்மம், மூன்றாவது சாதகமாக இருப்பது துலாம், அதை விட ரொம்ப சாதகமாக இருக்க போகிறது தனுசு, லாஸ்டாக கும்பம். இந்த 5 ராசிகள் நல்லா ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம். இவங்க 5 பேரும் ஓஹோன்னு இருக்க போறாங்க. ராகு கேது பெயர்ச்சியால் யார் யார் சந்தோஷமா இருக்க போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபம் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிம்மம், அதே மாதிரி துலாம், லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தனுசு, இவங்க சூப்பராக இருப்பாங்க. கேதுவால் எடுத்துக்கிட்டிங்கனாலும் இதே துலாம் அப்படிங்கிறவர் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. மிதுனம் அப்படிங்கிறவங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா மகரம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானால் யாரை சந்தோஷமாக இருக்க போகிறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சனி பகவானால் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிற முதல் ராசி கடக ராசி தான். ரெண்டாவது ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி தான். மூன்றாவது ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி தான். இந்த மூன்று ராசிகளும் மகிழ்ச்சியின் உச்சத்திற்கே சென்று விடுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த 2 பெனிஃபிட்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் சந்தோஷமாக இருப்பாங்க, நிம்மதியாக இருப்பாங்க, பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறது முடியுது பாருங்க, கும்பம், அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ இப்போ இந்த 4 கிரகங்களையும் எடுத்துக்கொண்டு எந்தெந்த ராசிக்கு 2025 எவ்வளோ தூரம் ஃபேவராக இருக்குன்னு ஃபஸ்ட்டு சொல்லிட்டேன். இப்போ அடுத்து நான் என்ன சொல்ல போகிறேன்னா, கோடிகளில் புரள போகக்கூடிய ராசிகள் இதை நாலுத்தையும் கம்பேர் பண்ணி இந்த ஆண்டில் எந்த கிரகம் எவ்வளோ தூரம் சாதகமாக இருக்குது, எந்த ராசிக்கு எவ்வளோ தூரம் பெனிஃபிட்டாக இருக்குது, எந்த ராசிகள் உச்சத்திற்கு போக போகிறார்கள், யாருடைய வாழ்க்கை அவ்வளோ சிறப்பாக மாறப்போகுது அப்படிங்கிறதாங்க சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை கவனமாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி இதில் கண்டிப்பாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இதே கோடீஸ்வரனாகக்கூடிய யோகம் இருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய சில வழிமுறைகளை தவறாமல் கடைபிடியுங்கள். வாழ்க்கையில் வெற்றி பெற்றுவிட்டு இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை கேட்கக்கூடிய சந்தோஷமான மனநிலையை எனக்கு உருவாக்குங்க. ஏன்னா 2025 எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், எல்லார் வாழ்க்கையும் முன்னேறணும், எல்லாருமே கோடீஸ்வரன் ஆகணும் அப்படிங்கிறதாங்க என்ன ஆசை. அதுக்காக தான் இந்த வீடியோவை 3 மாதங்கள் முன்னாடியே போடுறேன். இன்னொரு விஷயம், ஒவ்வொருத்தங்களும் இந்த வீடியோவை பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவிட்டி கிரியேட் ஆகணும். அவங்க மனநிலையில் ஒரு சந்தோஷம் ஃப்யூச்சரில் இருக்குங்கிற விஷயம் தெரிஞ்சால் அட்லீஸ்ட் கண்டிப்பாக அவங்க குடும்பம் நிம்மதி பெறும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவிட்டிக்கும் தாங்க இந்த வீடியோ சொல்கிறேன். இது ஜாதக ரீதியாக நன்றாக அடுத்த வருஷத்தை கணிச்சு சொல்கிறேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. 2 யோகங்கள் ஒரு வாழ்க்கையில் ஒருத்தவங்களை தூக்கி விடும். முதல் யோகம் சச யோகம், அதே மாதிரி தர்ம கர்மாதி யோகம். இதெல்லாம் நல்ல வாழ்க்கையில் தூக்கி விடும்.
சரி, இப்போ 4 கிரகம் சொன்னீங்க. இதில் கேது ஞானக்காரகன், சனி பகவான் ஆயுள்காரகன், ராகு பகவான் அப்படிங்கிறது உங்களுக்கு என்னன்னு தெரியும். அதே மாதிரி குரு பகவான் சொல்லி தெரியவே வேண்டாம், அவர் ரொம்ப பாசிட்டிவான கிரகம். இதில் யார் சார் எனக்கு ரொம்ப ஃபேவரட் கொடுப்பாங்கன்னா, ஒருத்தனை கோடீஸ்வராக மாற்றக்கூடிய தன்மை ராகுக்கு மட்டும்தாங்க உண்டு. ராகு நினைச்சாருன்னா கோடீஸ்வரனா கண்டிப்பாக மாற்றலாம். அதற்கு முதல் எலிஜிபிலிட்டியான ஜாதகம். ஏன்னா 2025 ராகு இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பத்துக்கு வரார். கும்பத்துக்கு வந்தால் கும்பத்துக்கு 6வது வீடு எது? கன்னி. ஸோ இந்த கன்னிக்கு 6வது வீட்டில் போய் ராகு உட்கார்றார். கன்னி ராசினியர்கள், என்னுடைய முதல் விஷயம் கன்னி ராசினியர்களுக்குத்தான் இப்பொழுது கோடீஸ்வர யோகம் 2025 வருகிறது அப்படின்னு சொல்கிறேன். அதற்கு முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் இடத்தில் குரு வருகிறார். குரு 10ல் வந்தார்னா பதவிகளில் மாற்றம் ஏற்படும். நீங்கள் இன்றைக்கி உட்கார்ந்துருக்க இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுவீங்க. திடீர்னு மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றம் தூக்கி அடிக்கிறது சும்மா தூக்கி அடிக்க மாட்டாங்க. உங்களுக்கு எது பெனிஃபிட்டோ, எங்கே போய் இருந்தால் அது உங்களை ரொம்ப காப்பாற்றுமோ, எந்த இடத்துல போய் இருந்தால் உங்களுக்கு மரியாதை கொடுக்குமோ, உங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு டாப் லெவலில் கொண்டு போய் குரு உட்கார வைப்பார். அந்த இடத்துல உட்கார வச்சு பணத்தை ராகு கொடுப்பார். அதுக்கு தகுந்த மாதிரி சனி பகவானும் இருப்பார். கேதுவும் பிரச்சனை பண்ண மாட்டார். விரயங்கள் இருக்கும், சுப விரயங்கள் இருக்கும். 12ல கேது இருக்காரு, சுப விரயங்கள் இருக்கும், இல்லாமல் இருக்காது. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பிஸ்னஸ் மேனாவோ இல்லை இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு வளர்ந்து வரக்கூடிய வேலை தேடக்கூடிய நபராகவோ இல்லை உங்கள் வாழ்க்கையே வாழணும்னு நினைக்கக்கூடிய நார்மல் பர்சனாக இருந்தீங்கன்னா ராஜயோகம் பெற்று கோடீஸ்வரனாக மாறக்கூடிய அமைப்பு உண்டுன்னு தாராளமாக சொல்லலாம். இந்த ஆண்டு நீங்கள் முயற்சி செய்தால் உங்களுக்கு ஒரு டேமில் தண்ணியை சேர்க்கிற மாதிரி பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சுப விரயங்களும் கேது கொடுப்பார். நல்ல ஒரு வீடு கட்டுவீங்க, இடம் வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, பங்களா வாங்குவீங்க, மனசுல நல்ல பேரை வாங்குவீங்க. கோடீஸ்வர யோகம்னா பணம் மட்டும் கிடையாது, ஒருத்தவங்களோட மனசுல நம்மளுக்கு நல்ல பேர் கிடைக்குது பாருங்க, அது கூட கோடீஸ்வர யோகம் தான். கோடி மனிதர்களால் பாராட்டப்படக்கூடிய ஒரு மனிதன் கோடீஸ்வர யோகம் பெற்றவன் சொல்லுவான். அதை கன்னிராசினியர்கள் ஒவ்வொருவரும் இந்த ஆண்டு பெறுவாங்க. இந்த ஆண்டு கன்னிராசினியர்களுக்கு அவ்வளோ ஒரு ஸ்பெஷலான பெஸ்டான ஆண்டாக இருக்கும். கன்னிராசினியர்களுடைய வாழ்க்கையில் புது தெம்பு, தன்னம்பிக்கை வந்து விட்டதுன்னு சொல்லலாம். ஒவ்வொரு கன்னிராசினியர்களும் 2025 கோடீஸ்வர யோகம் பெறும் முதல் ராசி.
இரண்டாவது ராசி துலாம் ராசி. ஓடி போனவனுக்கு 9ல குருங்கிறது சாதாரண வேர்டு கிடையாதுங்க. அது ரொம்ப நல்லா பொருந்தக்கூடிய விஷயம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் துலாமுக்கு கொடுக்குறார். அதே நேரத்தில் பஞ்சமஸ்தானத்தில் ராகு உட்கார்றார். உங்களுடைய லாபஸ்தானத்தில் கேது உட்கார்றார். கேது போய் லாபத்தில் உட்கார்ந்தாருன்னா பிச்சைக்காரனும் கோடீஸ்வரன் ஆவான். எழுதி வச்சுக்கோங்க, பிச்சைக்காரனும் கோடீஸ்வரன் ஆவான். ஒண்ணுமே இல்லாத பிஸ்னஸை முயற்சி செய்து தூக்கிட்டு வந்த நீங்க முயற்சி செய்தால் இப்பொழுது உங்க பிஸ்னஸை டாப் லெவல் நம்பர் 1க்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிறத தைரியமாக சொல்லலாம். உங்க வாழ்க்கையில குரு எதிர்பார்க்காத ஒரு வெற்றியை உங்க தாய் தகப்பன், உங்க சொந்த பந்தம், உங்க வம்சத்திலேயே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறது நடக்குது அப்படின்னா 2025 துலாம் ராசினியர்களுக்கு வீழ்த்த முடியாத சக்தியாய் எழுந்து நின்று வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய அற்புதமான சூழ்நிலைக்கு வந்துட்டீங்க. உங்களுக்கு யோகம் அப்படிங்கிறது கிடைச்சிருச்சுன்னு சொல்லலாம். உங்களுக்கு வெற்றிங்கிறது நடந்துருச்சுன்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு சாதகமான பெஸ்டான டைம்ல துலாம் ராசிக்காரங்க இருக்கீங்க. சனி பகவானும் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக 6ஆம் இடத்துல இருக்காரு. எதிரிகள் யார், உங்களுக்கு என்ன உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்னு சொல்லி புரிய வச்சு ட்ரீட்மெண்ட் கொண்டு போய் உங்களை காப்பாற்றி உங்கள் ஆயுளை அதிகப்படுத்தி உங்களுக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுத்து நல்ல நிலைமைக்கு ஒரு நல்ல ஆபீசர், நல்ல பொசிஷன், நல்ல அரசியல்வாதி, 10 பேரால் பாராட்டப்படக்கூடிய தலைவன்கிற அளவுக்கு கொண்டு வந்துருவாருங்க. இவ்வளவு பெரிய லெவல்ல இந்த 2025 பெஸ்ட் ராசி, கோடீஸ்வர ராசி, அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராசியாக துலாம் ராசி இருக்கு அப்படிங்கிறதாங்க நிதர்சனமான உண்மை. அடுத்த ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிங்க. தனுசு ராசி ஒரு 7.5 வருஷம் தாங்க உங்களுக்கு ஜென்ம சனி இருந்தது, நீங்க என்னங்க சந்தோஷமா இருந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்க மனசை விட்டு அழுதுருவாங்க. அவ்வளவு வலி, அவ்வளவு வேதனை, அவ்வளவு பிரச்சனைகள், அவ்வளவு ஏமாற்றங்கள், அவ்வளவு துன்பங்கள், அதை தாண்டி அவ்வளவு அசிங்கங்கள். கோர்ட்டு கேஸ் அதிகமாக போனவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் இந்த தனுசு ராசிக்காரங்க தான். அதே மாதிரி இவங்களுடைய வாழ்க்கையில 2025 குரு பகவான் 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்திற்கு செல்கிறார். நிறைய தனுசு ராசிக்காரங்க வருத்தப்பட ஒரே விஷயம் என்னன்னா, காசு இருக்கு, பணம் இருக்கு, சொந்தம் இருக்கு, எல்லாமே இருந்து எனக்குன்னு ஒரு நபர் இல்லையே. திருமணம் இளம் வயதில் திருமணம் நல்லா பண்ணி அந்த திருமணம் ஃபெயிலியர் ஆகி என்னுடைய திருமணத்தை புரிந்து கொள்ளவில்லையே, நான் எதுக்கு கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ஏன் கல்யாணம் நடக்கலைன்னு தெரியல. அந்த திருமண வாழ்க்கை, திருமண பந்தம் அப்படிங்கிறத அனுபவிக்க தெரியாதவர்களும் இருக்கிறார்கள், அனுபவிக்க முடியாதவர்களும் தனுசு ராசியில் இருக்காங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண் பெண் அப்படிங்கிற பிரித்து பேசவே முடியாது.
அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு சந்தோஷங்கள், அவ்வளவு நிம்மதிகளை இழந்து வாழக்கூடியவங்க. இவங்களோட ஒரு காலகட்டத்தில் ஒரு பேச்சு ஒரு சொல்லையும் தாண்டி ஒரு ஏமாற்றத்தையும் சந்திச்சவங்க. தனுசு ராசிக்கு இந்த 7ஆம் இடத்துல குரு வராருங்கிறத விட 9ஆம் இடத்துல கேது இருக்க போறார். பாக்கியஸ்தானத்துல கேது இருந்தால் இடைஞ்சல் கொடுக்குமான்னா சற்று இடைஞ்சல் கொடுத்தாலும் சற்று ஞானமும் அதிகமாக கொடுப்பார். 3ஆம் இடம்ங்கிற முயற்சி ஸ்தானத்துல ராகு பகவான் உட்காரும் போது உங்களுக்கு அளவில்லாத ராஜயோகத்தை கொடுப்பார். பொன் பொருள் சேர்க்கைகள் அதிகமாக இருக்கும். தனுசு ராசிக்காரங்க கோல்டு சம்பந்தமான விஷயங்கள்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க ஒர்க் பண்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமா இருக்கு, ஒரு ரியல் எஸ்டேட் துறையில இருக்கீங்க, ஒரு ஆடிட்டரா இருக்கீங்க, ஒரு வக்கீலா இருக்கீங்க, எந்த ஒரு பொதுத்துறையில் இருந்தாலும் அந்த பொதுத்துறையில் உங்களுடைய பெயர் புகழ் அதிகமாகுவதற்கும் உங்களுடைய பெயர் நல்ல பாசிட்டிவாக கிடைக்கிறதுக்கும் இந்த டே, இந்த நாள் எப்படி முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025 முழுவதும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். 2025 உங்களுடைய சிந்தனைகள் பலப்படும். எதுல பணம் போட்டால் எவ்வளோ வரும், எதில் விளைச்சல் பண்ணால் எது நல்லா இருக்கும், நம்ம உடம்புக்கு என்ன சாப்பிட்டா அது நல்லதை கொடுக்கும் அப்படிங்கிற தெளிவான சிந்தனையை 2025 ஒவ்வொரு தனுசு ராசிக்காரங்களுக்கும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரங்கள் தொட்டது துலங்கும். நீங்க ஒரு கடையில போய் வேலை செய்றீங்கன்னா அந்த முதலாளி ராஜயோகத்தை பெறுவார். அந்த அளவுக்கு ஜாதக பலம் நல்லா இருக்கும். அதே மாதிரி சிறு வருத்தங்கள் சிறு வேதனைகள் இருந்தாலும் அதை தாண்டி வருமானத்தை சேமித்து வைத்து கொண்டால் இந்த ஆண்டு உங்களுக்கு நல்லதொரு ஃபிக்ஸட் டெபாசிட் கிடைச்ச மாதிரி அடகு வச்ச பொருள்களை மீட்டுடலாம், அடகு வச்ச வாழ்க்கையை மீட்டுடலாம், நம்மளுடைய பெயர் புகழ் எல்லாமே திருப்பி கொண்டு வந்துடலாம். இழந்த வாழ்க்கையை திரும்ப பெற்று மன நிம்மதி அடையலாம், ஆன்மீகத்தை நோக்கி நகரலாம். அதே மாதிரி உங்களுடைய ஆறுதலான ஒரு செய்தி என்னன்னா, நிறைய டூர் போவீங்க, மகிழ்ச்சி எல்லையில்லாத ஒரு அளவுக்கு கொண்டு போகும். தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பல விஷயங்கள் பல சந்தோஷங்கள் நடக்க போகிறது. அதில் முக்கியமான சந்தோஷம் 2025 பிற்பாதியில் பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களை உடச்செறிஞ்சு உங்களுடைய பெயர் புகழை தூக்கி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். லாஸ்ட் முக்கியமான விஷயம், இதுதான் உங்க வாழ்க்கைக்கு பெரிய விஷயம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லலாம் தனுசு ராசி நேயர்களே. அடுத்த கிரகம், இந்த கிரகத்துக்கு பிடிச்ச சனி விலகிச்சு அப்படிங்கிற மாதிரி கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு வெற்றி உண்டு.
கும்பராசிக்காரர்களுக்கு அவ்வளவு ராஜயோகம் ஏற்பட போகிறது. காரணம் என்னன்னா, பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு குரு போறார், ஜென்ம சனி விலகுது. இது ரெண்டு போதுங்க ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டம். ஜெயிலில் இருக்கிறவங்க வெளில வந்தா மாதிரிங்க, உங்க மேல கேஸு வழக்குகள் இருந்தவங்க எல்லாத்தையும் விட்டு ஒழிச்சா மாதிரிங்க. 2.5 வருஷமா ஆயுள் தண்டனைக்கு நிகரான ஒரு பிரச்சனையை சந்திச்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசினியர்கள் தான். ஒரு பெண்ணால் ஏற்பட்ட சாபம், ஒரு ஆணால் ஏற்பட்ட அசிங்கம், இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி பெத்த பிள்ளைங்க நம்மளை புரிஞ்சுக்கலையே, நம்மளுடைய கனவு, நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய செயல் எல்லாமே எதை நோக்கி இருக்கு, ஏன் இவ்வளவு நம்மளை கஷ்டப்படுத்துறாங்க, எதனால நம்மளுடைய வாழ்க்கையில பல தடங்கல்கள், பல ஏமாற்றங்கள், பல சோகங்களை அனுபவிச்சோன்னு உட்கார்ந்து யோசிச்சுட்டே இருப்பாங்களே தவிர அடுத்த ஸ்டெப்புக்கு கும்பராசிக்காரங்க போக மாட்டாங்க. ஏன்னா அடுத்த ஸ்டெப்பு போறதுக்கான ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கிறது இவங்கள்ட்ட இல்லைன்னே சொல்லலாம். காரணம், அவ்வளோ ஏமாற்றம். ஒருத்தங்களை பிடிச்சிருக்குன்னு போய் சொன்னா கூட அவங்க அடுத்த நாளே இவங்களை ஏமாத்திடுவாங்க. ஒருத்தங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்பிக்கை கொடுக்குறாங்களோ அடுத்தவங்களை காப்பாற்றுவாங்க, அடுத்தவங்க நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவாங்க, அடுத்தவங்களோட கஷ்டத்துல கூட பங்கெடுத்துப்பாங்க. ஆனால் இவர்களை யாருமே புரிந்து கொள்ள மாட்டாங்க. இவர் யாருமே இவங்களை பற்றி பேச மாட்டாங்க. இவங்களை ஒதுக்கி வைக்கிறதா பார்ப்பாங்க. இவங்க செஞ்சதுதான் தப்புன்னு சொல்லிடுவாங்க. அவ்வளவுக்கும் காரணம் கும்பராசிக்காரங்க வாங்கி வந்த வரம் இல்லை, ஜென்ம சனிங்க, அதுவே விலகுது. அதே மாதிரி பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு குரு வர்றதுங்கிறதும் ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். இந்த விசேஷத்தை தாண்டி குரு பகவான் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தருவார். இந்த ஆண்டு பணம் சேமித்து வைத்துக்கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். பணம் எவ்வளோக்கு எவ்வளோ சேமிச்சு கொள்றீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ ஒரு வீடு வாங்குறது, கார் வாங்குறது, நகை வாங்குறது, புது பொருள்கள், ஆபரணங்கள் எல்லாமே வாங்கலாம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கும். உங்களுக்கு அளவில்லா சந்தோஷம் ஏற்படக்கூடிய அற்புத ஆண்டு. லாஸ்ட் கிரகம், இந்த கிரகத்துக்கு தான் இந்த ஆண்டு ஒரு ஜாக்பாட் பம்பர் பரிசுன்னு சொல்றோம்னா அது மேஷராசி. மேஷராசிக்கு ஏன் இவ்வளவு தூரம் நான் இந்த வீடியோவில் சொல்ல போறேன் அப்படின்னா, ராகு 11ல போய் உட்கார்றாருங்க. ராகு 11ல போய் உட்கார்ந்தா லாபஸ்தானத்தில் ராகு உட்காரும் போது ராஜயோகத்தை ஏற்படுத்துவார். அதே மாதிரி உங்களுடைய 5ஆம் வீடு அப்படிங்கிறது பலமாக போகுது. உங்களுடைய 6ஆம் வீட்டில் கேது உட்காருகிறார். பணம் எந்த வழியில வருது, எப்படி சம்பாதிக்க போறீங்க, யார் கொடுக்க போறாங்க, என்ன செய்ய போறீங்கன்னு ஒண்ணுமே தெரியாது.
அதை விட தாண்டி இன்னொரு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, முயற்சி ஸ்தானத்தில் குரு உட்காருகிறார். நீங்கள் முயற்சி பண்ணுறதெல்லாம் நடக்கும். நீங்கள் என்ன விஷயம், ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கீங்கன்னா யார்கிட்ட பேசினாலும் கூட்டணி அமையும். எந்த தொகுதியிலாம் ஜெயிப்பீங்க, எந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனாலும் நீங்கள் தான் ஹிட்டு. எவ்வளோ பிரான்ச் ஓப்பன் பண்ணாலும் உங்களுக்கு அதில் சக்ஸஸ் கிடைக்கும். எவ்வளோ பேர்கிட்ட பேசினாலுமே சரி அனைவருமே உங்களை நம்புவாங்க. எவ்வளவு கடன் இருந்தாலும் அதை அடைச்சிடலாம். எவ்வளோ வழியில் நீங்கள் சம்பாதிக்கணும்னாலும் சம்பாதிக்கக்கூடிய திறமையும் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு ஏன் உங்கள் வாழ்க்கையில் இந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான நேரம், இந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான காலம் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்திருக்கவே மாட்டீங்க, பார்த்துருக்கவே மாட்டீங்க. உங்களுக்கு இது மகிழ்ச்சியின் உச்சம் அப்படிங்கிறத தாண்டி உங்களுக்கு வெற்றியின் துவக்கம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு என்ன தசாபுத்தி வேணா இருக்கலாம், உங்களுக்கு கோச்சாரத்தில் எந்த அமைப்புகள் வந்தாலும் நீங்கள் அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆகிருக்க மாட்டீங்க. உங்களுக்கு டெவலப்மெண்ட் அப்படிங்கிறத தாண்டி ஒரு கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது எப்போ கிடைக்குது இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 2025 கண்டிப்பாக கிடைக்கும். இந்த 2025 பெரிய முன்னேற்றம் உண்டு. இந்த 2025 மேஷ ராசிக்கு மனப்பூர்வமான சில விஷயங்கள் நடக்கும். காதலிச்ச பெண்ணை கல்யாணம் பண்ணுவீங்க, பிடிச்ச வேலைக்கு போவீங்க, வெளிநாட்டில் வாழ்வீங்க, புதுசாக நீங்கள் லக்ஸுரியாக ஒரு கார் வாங்கினா வாங்குவீங்க, அடமானத்தில் உள்ள பொருளை மீட்பீங்க, தாய் தந்தையருடைய ஒரு பழக்க வழக்கம், நீங்கள் லவ் பண்ணி பிரிஞ்சு குடும்பத்தை உங்களை ஒதுக்கி வச்சுட்டாங்கனாலும் சேருவீங்க, நீங்கள் திருமணத்தை தாண்டிய உறவுகள்லையும் ஜெயிப்பீங்க. நீங்கள் வந்து என்ன விஷயங்கள் செஞ்சால் நினச்சாலும் சரி அனைத்திலுமே சக்சஸ். தோல்விங்கிற ஒரு வார்த்தை 2025 மேஷராசிக்கு கன்ஃபார்மாக இருக்காது. அப்படி இருக்கும் பட்சத்தில் தசாபுத்தி ஏதாவது ஒரு இடைஞ்சல கொடுக்கலாமே தவிர, அதுவும் ஒரு ஸ்பீட் பிரேக்கராக தான் இருக்குமே தவிர மற்றபடி அனைத்துமே சக்சஸோட எண்டுக்கே போயாச்சு அப்படின்னு சொல்லலாம். இதை பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய கடமை. நீங்கள் நல்லா கோவில் போயிட்டு நல்லா வேண்டிக்கிட்டு நல்லா முயற்சி செய்தீங்கன்னா இரு மடங்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய வீடியோ போடுறதுக்கு தயாராக இருக்கீங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மறக்காமல் இது உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.